Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தேர்தலில் ஓரிடத்தில் கூட வெற்றி பெறாததால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அமைச்சரவையில் இடம்பெறும் பாமகவின் கனவு தகர்ந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் துவங்கப்பட்ட பாமக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் நான்கு எம்பிக்களை பெற்ற பாமக வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் ஐந்து எம்பிக்களை பெற்ற பாமக மீண்டும் வாஜ்பாய் அமைச்சரவையில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்து நான்கில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் புதுச்சேரி உட்பட ஆறு தொகுதிகளில் வென்ற பாமக மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெற்றது. பாமக தலைவர் அன்புமணி சுகாதாரத்துறையின் கேபினட் அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்து ஒன்பது அதிமுக கூட்டணியிலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிலும் போட்டியிட்ட பாமகவுக்கு ஓரிடத்தில் கூட வெற்றி கிடைக்கவில்லை. இந்த முறை பாரதிய ஜனதா கூட்டணியில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமகவுக்கு ஓரிடம் கூட கிடைக்கவில்லை. பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சவுமியா அன்புமணி போட்டியிட்ட தருமபுரி தொகுதியில் ஓட்டு எண்ணிக்கை துவங்கியதிலிருந்து முன்னணியில் இருந்த பாமக கடைசியில் திமுகவிடம் வெற்றியை பறிகொடுத்தது. சவுமியா அன்புமணி வெற்றி பெற்றிருந்தால் அவருக்கோ அல்லது ராஜ்யசபா எம்பியாக உள்ள அன்புமணிக்கோ மத்திய அமைச்சர் பதவி கிடைத்திருக்கும். ஆனால் பாமகவுக்கு ஒரு எம்பி கூட கிடைக்காததால் பாமகவின் பதினைந்து ஆண்டு கால கனவு தகர்ந்துள்ளது. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்தை இழந்துள்ள பாமகவுக்கு இப்போது ஏற்பட்டுள்ள தோல்வி அக்கட்சியினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அடுத்து என்ன செய்வது என்ற குழப்பத்தில் அக்கட்சி தலைமை ஆழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது.